இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமா.
அருள்மிகு செல்வ விநாயகர் விநாயகர் சதுர்த்தி விழா சீரும் சிறப்புமாக இவ்வாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இன்று குறைகளை நீக்கி அவருக்கு வேண்டிய சகல சௌகரியங்களையும் செய்து கொடுக்கிறார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
நமோ நமः. வலம்புரி செல்வ மகாகணபதயே நமோ நமः. பிரத்யக்ஷ ஆஜ்யதீபம் தர்ஷயாமி, ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்ஸுவः தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. தேவசவிதஸ்தசுவ சத்யம் தர்ப்பேண வருஷிஞ்சாமி. அமிர்தம் பவதோ அமிர்தோபசரணமசி.
முதன்மையானவர் அந்த சூரிய பகவான். எல்லாரும் நிறைய நிறைய பேர் சம்ஸ்கிருதம் தெரியாது, அதனால தமிழ்ல அதை சொல்றேன். காசியின் இருளை நீக்கி, காசியின் இருளை நீக்கி கதிரொளியாக எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நங்கும் வாசியே உடைய தேர்மால் மகாகிரி வலமாய் வந்த செங்கதிரவனே போற்றி போ.
இந்த ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம். அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகருடைய அருள் மிக அற்புதமான அருள். இந்த நகரனிலே வாழும் அனைத்து பொதுமக்களும் அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகரை வழிபடுவார்கள். காலை மாலை இருவேளையும் தரிசனம் செய்வார்கள். பக்தர்களால் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அனைத்தையும் பூர்த்தி செய்து அருள்மிகு வலம்புரி செல்வ விநாயகர் கோடம்பாக்கத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்.
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவானறி அளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பைகழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோள்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, அந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்திலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றும் அறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லதுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் மிக உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமா நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வையாய் தனியாய மானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெழுகின்றமைச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அலையிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பானின் தொழும்பின் ஆற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போலச் சிறந்த அடியார் சிந்தனையுத் தேனூறு நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் பல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழழுக்கு மூடி மலம் சோறு முன்பது வாயிலப்பாவு மலம் சோறு முன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசித்துள் உருவம் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டினாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும் தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரே சோபரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே சருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கடம் பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிடாப்பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என்னார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையும் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூத்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமெம் காவலனே காண்பரிய பேரொழிய ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்கா நின்ற தோற்றச் சுடையா சொல்லாத நுண்ணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் நமஸ்தே.
ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாண்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் வலம்புரி செல்வ விநாயகம் பஜே மகா கணபதிம். அருள்மிகு ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் காலை விழா துவங்கி கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், மகா பூர்ணாகுதி நடைபெற்று சிறப்பு தீபாராதனை நடைபெற்று பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
இந்த கோயிலுக்கு ரொம்ப வருஷமா நான் வந்துட்டு இருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார். என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது சக்சஸ்ஃபுல்லா நடக்குது. ஸோ எல்லாரும் அது வந்து கும்பிட்டு அருள் ஆசிய வாங்கி பெற்றுக்கோங்க.
மோர் தென் 25 இயர்ஸாக நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். சின்ன ஸ்கூல் டேஸ்லேருந்து இந்த கோயிலில் நான் பார்த்துட்டு இருக்கேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர் எங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாரு.
கடந்த 20 வருடங்களாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுருக்கேன். எல்லாருடைய பிரார்த்தனையும் எங்களுக்கு நிறைவேறுது. எல்லா ஹோமங்களும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு.
நானும் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு 30 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இது சக்தி வாய்ந்த விநாயகர் கோயில். நினச்சது எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பார்.
எப்போவுமே இங்கே வந்து நான் 9 சுற்று சுற்றிட்டு போனேன்னா எனக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும். அந்த வேலைலாம் நடக்கும். 9 தடவை சுற்றிட்டு அந்த வேலை நடந்ததுக்கு அப்புறம் வந்து அபிஷேகம் பண்ணி 27 தடவை சுற்றுவேன். சுவாமி எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்னும் ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன், கட்டாயம் செய்வாருன்னு நான் நம்புகிறேன். திட்டமாக மழை பெய்யணும், சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணும். நன்றி.
விநாயகர் அகவல் ஔவையார் எழுதியிருக்காங்க. விநாயகர் அகவல் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஆனால் மகாகவி பாரதியார் எழுதியிருக்காரு. இது நிறையா பேர் பாடுறதே இல்லை. அதை நாம் இந்த சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். விதியே வாழி விநாயகா வாழி, விதியே வாழி விநாயகா வாழி, பதியே வாழி பரமாவாழி, விதியே வாழி விநாயகா வாழி. சிதைவினை நீக்கும் தெய்வமே போற்றி, சிதைவினை நீக்கும் தெய்வமே போற்றி, புதுவினை காட்டும் புண்ணியா போற்றி, மதியினை வளர்க்கும் மன்னே போற்றி, விதியே வாழி விநாயகா வாழி. இச்சையையும் கிரியையையும் ஞானமும் என்றாக்கு, இச்சையையும் கிரியையையும் ஞானமும் என்றாக்கு, மூலசக்தியின் முதல்வா போற்றி. இச்சையையும் கிரியையையும் ஞானமும் என்றாக்கு, மூலசக்தியின் முதல்வா போற்றி. பிறைமதி சூடிய பெருமான் வாழி, பிறைமதி சூடிய பெருமான் வாழி, நிறைவினை சேர்க்கும் நிர்மலன் வாழி, காலம் மூன்றையும் கடந்தான் வாழி, காலம் மூன்றையும் கடந்தான் வாழி. சக்தி தேவி சரணம் வாழி, வெற்றி வாழி வீரம் வாழி, சக்தி தேவி சரணம் வாழி, வெற்றி வாழி வீரம் வாழி, பக்தி வாழி பல பல காலமும் உண்மைகள் என்றும் வாழியவே. சக்தி தேவி சரணம் வாழி வெற்றி வாழி வீரம் வாழி பக்தி வாழி பல பல காலமும் உண்மைகள் என்றும் வாழியவே. கேடின்றி நிறுத்த விரதம் யான் கொண்டனன் யாவருக்கும் எப்பொழுதும் வெற்றியை தருகின்ற அருள்மிகு வலம்புரி செல்வ விநாயகர் தாளினை வாழியவே. விதியே வாழி விநாயகா வாழி. வெற்றி விநாயகமூர்த்திக்கு ஜெய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.